Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பெண்கள் மாங்கல்யத்தில் இந்த ஒன்றை சேர்த்து கொண்டால் அவங்க குடும்பம் பன்மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். அது என்ன பொருள், எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாங்கல்ய சரடு நிறைய பேர் செயினில் போட்டிருப்பாங்க. செயினையும் மாங்கல்யத்தையும் கோர்ப்பதற்காக கொஞ்சமாவது மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். மாங்கல்யம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடன் தொடர்புடையது. தாலி கயிறு அப்படிங்கிறது சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கும். மாங்கல்யத்தில் சுக்கிரனின் ஆதிக்கம் இருந்தால் கணவன் மனைவி அந்யோன்யம் எப்போதுமே சிறப்பாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற முறைகள் புதிய முறைகள் கிடையவே கிடையாது. நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே பின்பற்றிய ஒன்று. காலப்போக்கில் சில மாற்றங்களால் மறைந்திருக்கின்றது. இதை செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் கணவரின் தீர்க்க ஆயுள் கூடும், உங்கள் வீட்டில் உங்களுடைய மரியாதை கூடும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு பொருளாதாரம் உயரும். பெண்கள் இந்த ஒரு பொருளை மாங்கல்யத்தில் சேர்த்து கொள்வதனால உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். உங்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். உங்களால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த கோர்க்கக்கூடிய பொருள்களுக்கு எண்ணிக்கையெல்லாம் இருக்குது. இந்த எண்ணிக்கையில் நம்ம சேர்க்கும்போது ஒவ்வொரு எண்ணிக்கைகளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கின்றது. இது எத்தனை எண்ணிக்கையில் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 1, 2, 7. எந்த கிழமைகளில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வளர்பிறை செவ்வாய்க்கிழமையாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையை தவற விட்டீர்கள் அப்படின்னா வியாழக்கிழமைகளில். நேரம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே மாங்கல்யத்திற்கு கயிறு மாற்றதாக இருக்கட்டும், இல்லை ஏதேனும் ஒரு உருக்கள் சேர்க்கிறதா இருக்கட்டும், ஏற்பொழுதில் செய்வது நல்லது. காலை 6 மணி முதல் 7 மணி வரை செய்து கொள்ளலாம். உங்கள் பூஜை அறையிலே உட்கார்ந்து நீங்களே செய்து கொள்ளலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளம். சிகப்பு வண்ண பவளத்தை நம் மாங்கல்யத்தில் சேர்த்து கொள்ளும் போது கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நம்ம குடும்பம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். அதுவும் ஒரு பவளம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் அதிக செலவுகள் வருது அப்படின்னா அந்த விரய செலவுகள் குறையும், வரவுகள் ஏற்படும். அதே போல் 2 பவளங்கள் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்கள் மூலம், அதாவது மனைவிகளின் மூலம் புகழ் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். உங்களால் தனித்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். 7 பவளம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் குறையும். கணவன் மனைவிக்குள் தாம்பத்தியம் அந்யோன்யம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும்.
அது ஏன் இந்த பவளத்துக்கு மட்டும் இவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது தான் இந்த பவளம் அப்படிங்கிறது. இதை நம் மாங்கல்யத்தில் கோர்க்கும் போது நம் திருமண பந்தத்தை வலுப்பெறுகிறது. அதாவது உங்கள் கணவனுக்கு தீர்க்க ஆயுளை கொடுக்கின்றது. நீங்கள் எப்போதும் சுமங்கலியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த பவளம் பெற்று தருகிறது. அது மட்டும் இல்லை, கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கின்றது. உங்கள் வீட்டில் பண வரவு ஏற்படுகின்றது. இதை விட வேற என்ன வேணும்? இது ஒரு எளிய பொருள் தான், எல்லாராலும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் நீங்கள் வாங்கும்போது அது ஒரு சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து வாங்குங்க. அது மட்டும் இல்லை, இதை மஞ்சள் கயிறில் தான் நீங்கள் கோர்த்து மாங்கல்யத்தோடு சேர்த்து கொள்ள வேண்டும். ஏன் குறிப்பாக மஞ்சள் கயிறு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மஞ்சள் கயிறோடு சேர்த்து போடும்போது தான் அதோட பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மாங்கல்யத்தில் ஒரு சிலர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஊக்கெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க மாங்கல்ய கயிறில். இது போல் செய்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் வருவது, கணவனுக்கு தேக ஆரோக்கியம் குறைவது, மேலும் வீட்டில் கடன் பிரச்சனை ஏற்படுவது, இது போன்ற விஷயங்கள் நடக்கும். அதனால் மாங்கல்யத்தில் ஒருபோதும் ஊக்கு இது போன்ற இரும்பு சார்ந்த பொருட்களை சேர்க்காதீர்கள். ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுறோங்க, இப்போ மாங்கல்யம் கூட நாங்கள் போடுற அளவுக்கு இல்லை, நான் வெறும் மஞ்சள் கயிறு தான் கட்டியிருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளியில் மாங்கல்யம் நீங்கள் வாங்கி போடலாம். வெள்ளியும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தது தான். வெள்ளி தாலி, வெள்ளி காசு மற்றும் வெள்ளி அந்த இது சேர்க்கும் போதே பவளத்தையும் வாங்கி சேர்த்து போடுங்க. கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் அடித்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமாக மாறி அடுத்தது தங்கத்தில் அனைத்தும் உங்களுக்கு மாறும். அதனால் நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். இப்போ தாலி செயின் 5 பவுன் 4 பவுன் நிறைய பேர் நிறைய செயின் வகைகள் போட்டிருக்காங்க. அது எத்தனை பவுனில் போடுவது உரிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை படையில் இருக்கணும். அது உங்கள் வசதிக்கேற்ப 1 பவுன்லேயும் நீங்கள் தாலி செயின் போட்டுக்கலாம், 3 பவுன்லேயும் போட்டுக்கலாம், 5 பவுன்லேயும் போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒற்றை படைகளில் இருப்பது ரொம்பவே விசேஷம். இன்னும் ஒரு சிலர் தாலி செயினில் கருவ மணி போட்டுக்குவாங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி அதிகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது ஒவ்வொரு குடும்ப முறைப்படி இருக்குது. உங்களுடைய குடும்ப முறைப்படி கருவமணி சேர்க்கலாம் அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த பவளம் மட்டும் கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை பெற்று தரக்கூடிய ஒரு விஷயமாகவே இது இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.